மனிதனுடைய வாழ்க்கை என்பது படிக்க படிக்க மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு அழகான பயணம். நடந்து கொண்டே இருங்கள், பாதைகள் தெளிவாக தெரியும். படித்து கொண்டே இருங்கள், அறிவுகள் வளரும். ரசிச்சுக்கிட்டே இருங்க, அழகுகள் தெரியும். பழகிக்கிட்டே இருங்க, பழக்கங்கள் உருவாகும். இவைதான் நடைமுறை உண்மைகள். மனிதனுடைய வாழ்க்கையை அதிகமாக தீர்மானிப்பது அவனுடைய எண்ணங்கள். மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் தான் ஒரு நாள் அது பெருசாகி பெரிய நல்லதை தருகிறது நமக்கு. இதே மாதிரி தான் நம்ம மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகள், அதை நம்ம தொடர்ச்சியாக நினைக்க நினைக்க அதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து அது பெரிதாக விஸ்வரூபம் எடுத்து மனநோயை உண்டு பண்ணி மனநோயாளியாகவே மாற்றி நம்மை படாத பாடு படுத்துகிறது. இதனை அழகாக திருவள்ளுவர் தனது திருக்குறளில் தனது அனுபவங்கள் வாயிலாக 1330 குறளையும் படைத்த அவர் தன் அனுபவங்கள் வாயிலாக இந்த திருக்குறளை இதற்கு இவர் எடுத்துரைக்கிறார். 175வது குறள், பீலிபை சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மனிதா, உன்னுடைய மனசானது, உன் மனதில் இருக்க கவலையானது மயில் இறகை போன்றது. மயில் இறகை பார்த்துருக்கீங்களா? அந்த மயில் இறகுக்கு எந்த விதமான வலிமையும் இல்லை, அந்த மயில் இறகு கனமும் உடையதல்ல. ஆனால் அதே மயில் இறகை அதிகமாக சேர்ந்து கொண்டே வந்தால் என்ன ஆகும்? மயில் இறகுகளுக்கு ஒரு பலமும் வரும், ஒரு கனமும் வந்துடும். இந்த மயில் இறகுகளை அதிகமாக ஒரு வண்டியில் நம்ம ஏற்றுனோம்னா என்னாகும்? அந்த வண்டியோட அச்சாணி முறிஞ்சிரும். அச்சாணி இல்லைன்னா வண்டி ஓடாது. காலத்தில் நம்ம டயருன்னு சொல்லலாம். டயரை என்ன செய்யும்? வெடிச்சிரும். பள்ளு தாங்காமல் வெடித்து விடும் அந்த டயரு. ஒரு புத்தகத்தை நம்ம எடுத்துக்குவோம். அந்த புத்தகத்தில் விரித்து அதை ஒரு தனித்தனி தாளாக நம்ம பார்த்தோம்னா கனமே இருக்காது. ஆனால் அத்தனை தாள்களும் சேர்ந்து ஒரு புத்தகமாக மாறும்போது அதற்கு ஒரு கணம் வந்து விடுகிறது. இந்த புத்தகத்தை போன்ற நாலைந்து புத்தகங்கள் ஒன்றாக சேரும் பொழுது அதற்கென்று ஒரு கணம் வந்து விடுகிறது. அவ புத்தகங்கள் அதிகமாக சேரும்போது பளுவும் அதிகமாகிறது. அதே போல் நிறைய கவலைகளுக்கு அடிப்படை காரணமே இந்த சின்ன சின்ன நாம் சாந்தப்படுத்த தெரியாமல், அமைதிப்படுத்த தெரியாமல் இருப்பதே காரணம். எல்லாருக்கும் கவலை வரும், குழப்பம் வரும், கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனைகள், மூச்சு பயிற்சி, தியானங்கள், மன்னிப்பு அல்லது ஏற்றுக்கொள்ளுதல் வழி, வாழ்த்துவதன் வழி பாதிப்பை நாம் குறைத்து கொண்டே வரும் பொழுது, ஒவ்வொரு நாளும் அந்த கவலைகள் சேர்வதை குறைத்து கொண்டே வரும் பொழுது அதற்கு பலமில்லாமல் போய்விடும். காலங்காலமாக அது நம்மை பாதிக்காது. எப்ப நாம் சின்ன சின்ன கவலைகளை நினைத்து கொண்டே இருப்போமானால் ஒரு நாள் அதுவே பெரியதாக உருப்பெற்று மனதை பாதிப்படைய செய்கிறது. மனநோயாளியாக நம்மை மாற்றி விடுகிறது. அதனால் கஷ்டங்கள் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை எப்படி சமாளிப்பது என்பதுதான் கேள்வி. அதை நாம் கற்றுக்கொண்டு மனதினை அமைதிப்படுத்த பழக வேண்டும். மனதில் உள்ள கவலைகளை குறைக்க பழக வேண்டும். நிச்சயமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பெரிய பாதிப்பையோ கஷ்டத்தையோ தராது நமக்கு. எனவே காலங்காலமாக நிம்மதியாக வாழ, மன அமைதி பெற மனதை கட்டுப்படுத்துவோம்.